சாரிடா.
ரெக்கார்டே போடாம இன்ட்ரோ கொடுத்துக்கிட்டு இருக்கா.
ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு தான் போக போறோம். ஆனா இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா கலர் கொஞ்சம் டல்லா இருக்கு.
மாங்கல்யம் தந்து நானே.
இது எங்க கொக்கிய காணோம்?
டேய், உனக்கு கல்யாண வீடியோ தானடா தேவைப்பட்டுச்சு.
இந்த கல்யாணம் வேண்டாம்.
டேய், இதான ட்ரெண்ட் இப்போ. பிரசன்யா, கரெக்டான கரெக்டான இடத்துல வந்து உட்காந்துருக்க பாத்தியா?
சாரிடா.
ரெக்கார்டே போடாம இன்ட்ரோ கொடுத்துக்கிட்டு இருக்கா.
வணக்கம் guys, welcome back to Prashanya Siva channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னா,
வர வர ரெண்டு பேரும் கட்டையக்கிட்ட போற பிரேமுக்கு பத்த மாட்டேங்குது.
எஸ் இன்னைக்கு வந்து ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு தான் போக போகிறோம். யாரோட பர்த்டே பார்ட்டினா, நம்ம ஃப்ரெண்ட் அவங்களோட குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே. ஸோ
என்னோட சேனலில் போய் பார்த்தீங்கன்னா, நம்ம மெயின் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா இருந்திருப்பாங்க.
இருப்பாங்க. நம்ம ஓஜா போர்டெலாம் வச்சு விளையாடணும். ஸோ அவங்க குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பர்த்டே. ஸோ அதுக்காக அப்படியே போயிட்டு கிஃப்ட்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு
எப்படி சந்தனம்லாம் வச்சு குங்குமம் வச்சு அது துணிலாம் வச்சோம்னா உத்தம மாதிரி தெரியும்னு சொல்லிட்டு, ஆனால் இங்கேயே எழுதி ஒட்டி இருக்கு.
ஆ போன நம்பர் பொறுக்கின்னு. இந்த ஜர்னி தான் நீங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறீங்க. ஸோ எப்படிலாம் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம், எப்படிலாம் வந்து இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்றத நீங்கள் பாருங்கள். நாம சும்மா பிரியாணி சாப்பிட்றதா போகிறோம், பிரியாணி போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் மெயினாக டிப்பு டப்பாக கிளம்பி போகிறோம்.
Get ready with me video.
ஆ இது வந்து நாங்கள் ரெடி ஆகிறது வந்து கெட் ரெடி வித் மீ வீடியோவில் சேனல் ஆல்ரெடி வந்து வந்திருக்கும். ஸோ அதை போய் மறக்காமல் டச் பண்ணி பாருங்கள். அண்ட் வாங்க போகலாம். இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு.
அவ்வளோதான், நீ கொடுத்த பேமெண்ட்டுக்கு நான் உள்ளே வந்தது முடிஞ்சு போச்சு.
ஆக்சுவலாக இப்போயே பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு. நம்ம போகிறக்குள்ளே மேபி கேக் வெட்டினாலும் வெட்டினதான். பட் ஆனால் நம்ம போகும்போதே கிஃப்ட்டோட போகணும் இல்லையா? ஸோ எவ்வளோ நேரம் ஆனாலும் கிஃப்ட் வாங்கிட்டு தான் பாப்பாவை போய் பார்த்து போகணும். ஐயோ திறக்கிறேன். என்னடா கிளம்பியாச்சுடா. பாய்டா பாய்டா.
வீடியோ எடுக்கிறீங்களே?
ஆமாண்டா. ஸ்லிப்பர்.
கைஸ் பார்த்தீங்களா, நான் எவ்வளோ அழகாக ரெடியாகி வந்தேன். இந்த காற்று இந்த வண்டியில் போகும்போது இதுதான் கைஸ் பிரச்சனையே. எப்படி பாருங்கள், முடியெல்லாம் அப்படியே பறக்குது சந்திரமுகிற மாதிரி.
இப்போ நான் ஃபைனலாக சொல்ல போகிறேன். இது நல்லா இருக்குல்ல? ஆனா இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆனா கலர் கொஞ்சம் டல்லா இருக்கு.
கொஞ்சம் டார்க்கா இருக்கிற பாப்பாக்கு நல்லா இருக்கும்.
ஆ.
வாங்கியாச்சு. ஆக்சுவலாக நான் க்ரீன் பார்த்தேன், அந்த பர்பிள், அப்புறம் அந்த எல்லோ, அப்புறம் ஒயிட்டு, பிளாக்ல பார்த்தேன். ஸோ இப்போ பார்த்ததுல தான் ஏதாவது ஒன்று எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்ன எடுத்துங்கிறத கடைசியாக காட்டுறேன்.
எ ஓ ஆ.
பர்த்டே கேர்ள் ரெடியாகி ஒரு மணி நேரம் ஆச்சு. பர்த்டேகளோட அம்மா தெரியுதுங்க, அதனால தான் எட்டு மணி ஆச்சு. பாப்பு நீ ரெடியாகி ரெண்டு மணி நேரம் ஆச்சு. ஆனா அம்மா ரெடியாக இவ்வளவு மணி நேரம் ஆகுது.
இன்னும் நான் ரெடி ஆகல, இனிமேல் தான் ரெடி.
இதுதான் பர்த்டே பாப்பு.
இன்னும் என் குழந்தையே ரெடி ஆகல. ஆமா இல்ல?
பொறுமையா ரெடியாகுங்க நெக்ஸ்ட் பர்த்டேக்கு போங்க.
சரி வாங்க வாங்க மேல வாங்க.
அண்ணா
ஆயிடா. மாங்கல்யம் தந்து நானே.
இது எங்க கொத்திய காணோம்?
ஏங்க இங்க தாங்க
டேய், உனக்கு கல்யாண வீடியோ தானடா தேவைப்பட்டுச்சு.
இந்த கல்யாணம் வேண்டாம்.
டேய், இதான ட்ரெண்ட் இப்போ.
நீ வேற ஏன்டா?
எனக்கு என்னமோ உன் மேலதான் சந்தேகமா இருக்கு பிரசன்யா.
ஏய் வேற நீ நினைக்கிறக்கெல்லாம் நாங்க ஒண்ணும் இதாக முடியாது.
நான் ஓகேவா? இவன் என்னடா ஒரு பைத்தியம்.
டேய், இங்க ஒரு ஆய் காட்டுறா.
எவ்வளவு தூரம் பர்ச்சேஸ் பண்ணதை இப்ப
இதான் இந்த ப்ராடக்டோட மேனுஃபேக்சர்.
நான் தான் நான் ரெடி ஆகணும். செஞ்சு நீ கொஞ்சம் இங்க அழுகாம இருந்தா செஞ்சு நான் ரெடி ஆக முடியும்.
வீட்லயே ரெடி ஆகி வந்துக்கலாம்ல.
எடுத்துட்டியா அதெல்லாம்?
இல்லடா
வேலை இருந்தது.
நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட?
சரி, கோவப்படாதடா.
இப்ப வண்டியில வர ஏங்க நீங்க அதை கேக்குறீங்க? நான் நினைச்சதெல்லாம்
ஓ, தமிழ்ல
ஆமா, அவருதான் புலவராச்சே.
இந்த இந்த தலை இந்த உடலுடன் சேரப்போகிறது.
வேர்த்து விறுவிறுக்க எடுத்துட்டு இருக்கேல்லடா.
நான் நிர்மலாவுக்கு டப்பிங் கொடுத்துட்டு இருக்கேன் இங்க இருந்து.
ஓ Birthday to you.
Happy birthday.
நன்றி சார், தேங்க்யூங்க.
யாரா நீங்கெல்லாம்?
பிரசன்யா, கரெக்டான கரெக்டான இடத்துல வந்து உட்காந்துருக்க பாத்தியா? ரைட் ஆ சட்டெல்லாம் காலி ஆயிடுச்சு கைஷ்.
சாப்பிட்டு முடிச்சனே ஞாபகம் வருது.
எங்க மூஞ்சி மட்டும் காட்டணும், இப்படி கையை காட்டு. என்னது இது?
சோறு. பிறந்த நாள் வீட்டுக்கு போயிட்டு இம்பிட்டு சோறு. நான் எனக்கு இல்லை, எனக்கும் பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கும்.
ம்.
ஸோ இந்த எல்லோ கலர் ட்ரெஸ் தான் நாங்கள் வந்து பாப்பாவுக்கு கிஃப்ட் பண்ணோம். அழகாக இருந்தது. பாப்பாக்குனே ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ண மாதிரி இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தா அதில் பாப்பா ரொம்ப அழகாக சூட்டாக இருந்துச்சு. எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கும் இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கா, பாப்பாவுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.